வணக்கம், வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஸோ ட்விட்டர்ல வந்து Maya புலம்பிட்டு போயிருக்காங்க அப்படிங்கிற ஒரு செய்தி. அதே போல் Archana வை சீண்டினால் என்ன நடக்கும் அப்படிங்கிறது Archana ரசிகர்கள் ட்விட்டர்ல காட்டிக்கிட்டே தான் இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் நடந்திருக்கிறது. அதே போல இவர் வந்து வச்சு ஆழம் பார்த்துருக்காங்க புள்ளி கேங் அப்படிங்கிறது தான். முதல்ல கானாபாலா பேசினார், அப்புறம் இவர் பேசியிருக்காரு, Nixen இன்டர்வியூ கொடுத்துருக்காரு. பட் இதோட சாராம்சம் தான் நேற்று வந்து Maya புலம்பியது அப்படிங்கிறது. அதை பத்தி விரிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. எனிவே சார், Maya வந்து நேற்றுக்கு ட்விட்டர்ல ஏதோ புலம்பியிருக்காங்க. என்ன புலம்பல் அப்படின்னு, அதாவது Archana எல்லாம் என் ஃப்ரெண்ட்ஸ் என்னோட ஃப்ரெண்ட்ஷிப் எதிர்பார்க்குறாங்க, அதுவும் ரெண்டாவது இடத்த எதிர்பார்க்குறாங்க ஃப்ரெண்ட்ஷிப்ல, அவளை தூக்கிட்டு நான் இந்த இடத்துல அவங்கள Archana வைக்க முடியாது, அதனாலதான் நான் வேண்டான்னு சொன்னேன் அப்படின்லாம் கொஞ்சம் புலம்பியிருக்காங்க. அதே போல என்னுடைய ஃபியூச்சருக்கு நீங்க எல்லாம் வந்து துணை, நீங்க இல்லாம நான் இல்லை, நாங்க நான் இல்லாம நீங்க இல்லை அப்படின்லாம் புலம்பியிருக்காங்க. ஸோ ஒரு நடிகையாக மாயாவுடைய திறமைகள் வந்து எல்லோருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். ஆனால் ஃப்ரெண்ட்ஷிப்லேயே ஆகட்டும், ஈவன் பிக் பாஸ் நடந்துக்கிட்ட முறைகள் ஆகட்டும், அது யாருக்குமே பெரும்பாலும் மக்களுக்கு பிடிக்கவில்லை அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஸோ மாயாவுடைய ஆட்டம் இது வரைக்கும் எப்படி இருந்தது அப்படின்னா, Elimination கேம் அப்படிங்கிறது ரொம்ப அழகா கொண்டு போயிருந்தாங்க. அந்த Elimination கேம் அப்படிங்கிறது வந்து கிட்டத்தட்ட Pradeep பை பார்த்து காப்பி அடித்த ஒரு விஷயம். ஏன்னா அவங்க வந்து இவங்க அவங்களோட சிஸ்டர், அவங்க பேர் என்ன, அவங்கள்ட்ட கூட சொல்லிட்டு தான் வந்திருக்காங்க, இந்த மாதிரி நான் Elimination கேம் ஆட போறேன் ஐம்பது நாள், அதுக்கப்புறம் நல்லவளா மாறிடுவேன் அப்படின்னு. அந்த ஐம்பது நாட்கள் அவங்க அந்த மாதிரி தான் ஆடினாங்க. அதுல குறிப்பா அந்த ஐந்தாவது வாரம் ஐந்தாவது வாரம் வந்து Pradeep இருக்கும்போது attacking attacking Archana, attacking Dinesh, அதில் அட்டாக் பண்ணது வந்து Archana வை தான் அதிகமாக அட்டாக் பண்ணாங்க. அப்போ Pradeep பே Archana வுக்கு எதிராக தான் பேசியிருக்காரு, நாங்கள் அப்படிதான் ஆடுவோம், நீ என்ன பண்ணுவோம் அப்படின்லாம் கேட்டிருக்காரு. அதெல்லாம் கூட பதிவாகி இருக்காது. ஆனா Maya என்ன சொல்றாங்க அப்படின்னா, எல்லாரையும் வச்சு ஏழு பேர் எட்டு பேர் வந்து ஒரே நேரத்தில் Archana வை அட்டாக் பண்ணதுனாலதான் Archana வுடைய பேர் வந்து மேல போச்சு. ஏன்னா ஓட்டிங்ல அவங்க வந்து கீழே இருந்தாங்க புதன்கிழமை வரைக்கும். வியாழன் வெள்ளி பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் இடத்துக்கு போயிட்டாங்க. ஏன்னா அப்ப நாமினேஷன்ல இருந்தாங்க அவங்க. அதனால Pradeep வர்றதுக்கு முன்னாடியே வந்து Archana அந்த இடத்துக்கு வந்துட்டாங்க அப்படிங்கிறது தெரியும். ஆனா Maya வந்து வேற மாதிரி அந்த கேமை பிளே பண்ணி Archana வுக்கு எதிராக பண்றாங்கிற பேர்ல பண்ணி Archana வை நம்பர் ஒன் கொண்டு வந்ததே Maya டீம் தான், புள்ளி கேங் தான். பட் அந்த வகையில Maya Archana வந்து Maya டீமுக்கு நன்றி சொல்லணும் முதல்ல. Maya என்ன புலம்பியிருக்காங்க அப்படின்னா, எனக்கு என்னுடைய நட்பை வந்து நான் யாருக்கும் விட்டு கொடுக்க மாட்டேன், இனிமேல் Poornima தான் என்னுடைய க்ளோஸ் ஃப்ரெண்டு. ஏங்க, அதாவது ஒருத்தருக்கு நூறு பேர் இல்லைங்க, ஆயிரம் பேர் இல்லை, பத்தாயிரம் பேரோட ஃப்ரெண்ட்ஸ் இருக்கலாம். பட் அவங்கள ஞாபகம் வச்சுட்டு அவங்களோட பழகணும், அவ்வளவுதானே தவிர வேறொன்றும் பெரிய விஷயங்கள்லாம் இல்லை. பட் இப்படி புலம்பிக்கிட்டே இருந்த மாயாவுக்கு என்ன கிடைச்சது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இன்டர்வியூ கொடுக்கறதுக்கே பயப்படுறாங்க. ஒரு இன்டர்வியூ கொடுக்கறதுக்கு இவ்வளவு யோசிக்கிறாங்க. வந்து எவ்வளவு நாள் ஆச்சு, பதினஞ்சு நாள் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன், பத்து பதினஞ்சு நாள் ஆக போகுது.
இப்போ இன்டர்வியூ கொடுக்க பயப்படுறீங்க. ஆஹ் இவங்க Poornima இன்டர்வியூ கொடுக்கல. காரணம் என்ன அப்படின்னா அந்த அச்சம் வந்து அவங்கள்ட்டலாம் இன்னும் இருக்கு. ஸோ இது மாறணும் அப்படின்னா ஒரு தெளிவான விளக்கத்தை கொடுக்கணும். முதல் விஷயம் Pradeep போட இஷ்யூ. Pradeep போட இஷ்யூல இன்னமும் நீங்களாம் வாயை திறக்கல. அதுக்கான காரணம் என்ன? ஏன் வாயை திறக்க மாட்டேங்கிறீங்க? அதுக்கு காரணம் உங்களுடைய அச்சம், ஏதாவது நடந்துருமோ அப்படின்னு. ஸோ ஏற்கனவே பார்த்து கொண்டிருக்கிற ரசிகர்கள் வந்து உங்க மேல எல்லாம் கழுவி கழுவி ஊத்திக்கிட்டு இருக்காங்க. ஆனால் நீங்க இன்னமும் வந்து நான் Pradeep க்கு எதிராக பேச மாட்டேன், Pradeep க்கு இதாக பேச மாட்டேன், நாங்கள் எல்லாரும் ஒன்னா தான் கொடுப்போம். Nixen வச்சு ஆழம் பார்த்துருக்காங்க. Nixen வந்து என்ன பண்ணாரு அப்படின்னா உங்களுக்கு தெரியும், அதாவது Pradeep பண்ண பண்ண நிறைய விஷயங்களை மறைச்சிட்டாங்க, அதனாலதான் எங்களால் ஒன்றும் பண்ண முடியல அப்படின்லாம் புலம்பியிருக்காரு. ஆனால் அதெல்லாம் தாண்டி ஆஹ் Archana வை சீண்டி கொண்டிருந்தால் கண்டிப்பா வேற மாதிரி தான் நடக்கும். Archana வந்து நடிக்கிறாங்க அப்படின்லாம் Nixen சொல்லியிருக்காரு. Nixen சொன்னதற்கு ச கண்டிப்பா தகுந்த பதிலடி கொடுத்துட்டு இருக்காங்க. இதுல நீங்க சோசியல் மீடியால பார்த்துருப்பீங்க எல்லாரும். நம்ம சேனல்லே நிறைய கமெண்ட்ஸ் அந்த மாதிரி வருது. ஸோ இதெல்லாம் தாண்டி Maya வுடைய அந்த Maya வலைக்குள்ள சிக்காம Archana வெளியில வந்ததே பெரிய விஷயம் தான். அதே போல Vichitra அவர்கள் கூட Maya வோட Maya வலையில சிக்கக்கூடாது அப்படிங்கிறது என்னுடைய எண்ணம். ஸோ கூடிய விரைவில் இந்த விஷயங்கள்லாம் நல்லது நடக்கும். பிப்ரவரி ஃபர்ஸ்ட் வீக்ல இந்த பிக் பாஸ் கொண்டாட்டம் நடக்க போகுதுன்னு சொல்றாங்க. அதுல எல்லாரும் கழுவி கழுவி ஊத்துவாங்க கண்டிப்பா, அதுவும் அதுவும் நடக்கும். ஸோ பார்க்கலாம் என்ன பண்றாங்க அப்படிங்கிறத பார்ப்போம். ஆஹ் மீண்டும் ஒரு நல்ல தலைப்போடு சந்திக்கலாம். Maya வுடைய இந்த ட்விட்டர்ல புலம்புனதை பத்தி உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்கள். அதே போல Archana வை சீண்டினால் நீங்க என்ன செய்வீங்க அப்படிங்கிறத சொல்லுங்க. மீண்டும் ஒரு நல்ல தலைப்போடு சந்திக்கலாம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.